Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் கிரேவி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம அப்படியே சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கான மிளகாத்தூளை வந்து நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். சின்னதாக 2 பட்டை சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தீஞ்சிராமல் அப்படியே மெதுவாக லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கணும். இது அப்படியே நம்ம ஆறுனதாக அரைச்சிக்கணும். இதை நம்ம அப்படியே போட்டு அரைச்சிக்கிட்டு கடாய் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் 2 வெட்டியிருக்கேன், அப்படியே சேர்த்துக்கோங்க. 4 முந்திரி பருப்பு சேர்த்து பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ வந்ததுக்கப்புறம் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, இலை, கிராம்பு, சோம்பு, கசகசா இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். அதே ஜாரில் நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கினதை அப்படியே நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலா தூள் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு தக்காளி வெங்காயம் வச்சுட்டு பேஸ்ட்டாக அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஊற வச்சுருந்த சிக்கன் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா நம்ம எடுத்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். நான் பேஸ்ட் அரைச்சல அதோட தண்ணி ஊற்றிருக்கேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி வச்சுருங்க. நம்ம வந்து சிக்கனில் வந்து சால்ட்டு சேர்த்துருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு கம்மியாக இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். நீங்களும் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.